ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, தைப்பூசம் விரதம் இருக்கக்கூடியவர்கள் 48 நாள் விரதம் எப்பொழுது ஆரம்பிப்பது, 21 நாள் விரதம் எப்பொழுது ஆரம்பிப்பது, 7 நாட்கள் விரதம் எந்த நாளில் ஆரம்பிக்கலாம், 2026 தைப்பூச தினத்தன்று எப்படி வழிபாடு செய்ய வேண்டும். 48 நாள் விரதம் இருக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய தேதியில நீங்க ஆரம்பிங்க. அதனால தான் இந்த பதிவை இன்னைக்கே கொடுத்துட்டேன். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னா அது தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு நிறைய திதிகள், நட்சத்திரங்கள், மாதங்கள், நாட்கள் இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தைப்பூசம் அப்படின்றது முருக பக்தர்களால கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழானே சொல்லலாம். ஒரு நாள் விரதம் இருந்தாலும் நீங்க தைப்பூச திருநாள் அன்று விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி 48 நாள் சில பேர் விரதம் இருக்க ஆரம்பிப்பீங்க. அந்த விரத தினத்தை எப்பொழுது ஆரம்பிப்பது அப்படின்றதும் இந்த பதிவில் நான் சொல்ல போறேன். ஏராளமான பக்தர்கள் இந்த நாளில் பால் குடம் எடுத்து அலகு குத்தி காவடி ஏந்தி முருகனை வழிபாடு பண்ணுவீங்க, விரதத்தை பூர்த்தி செய்வீங்க. தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி சுமந்து சென்றாலே நடக்காத காரியங்கள் கூட நடந்துவிடும் அப்படின்றது நம்பிக்கை. கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய பக்தர்களால் போற்றக்கூடிய தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான விரதங்கள்ல ஒன்றுதான் இந்த தைப்பூச விரதம். தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம தைப்பூச நாளாக கொண்டாடுறோம். முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான வேண்டுதல்கள்ல ஒன்றுதான் காவடி எடுக்கிறது. காவடி எடுக்கின்ற முறை வந்து பாத்தீங்கன்னா பழனி மலைக்கு இந்த தலத்துல ரொம்பவும் ஒரு முக்கியமான விழாவாக இந்த தைப்பூச தினத்துல காவடி எடுப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசத்திற்கும் பழனி மலைக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குன்னே சொல்லலாங்க. சிவபெருமானை போலதான் அம்பிகையும் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய ஒரு நாள்னா அது இந்த தைப்பூச திருநாள் தான். தைப்பூச திருநாள் அப்படின்றது முருகப்பெருமான் அசுரர்களை வென்றதையும் பழனி மலையில ஞானப்பழம் கிடைக்காமல் கோவித்துட்டு போயிட்டு இருந்ததையும் நினைவூட்டக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாங்க. இது ஒரு தமிழ் திருவிழா. முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கின்ற பழக்கம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்க இந்த தைப்பூச திருநாள் அன்று முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபாடு செய்தால் வறுமைகள் நீங்கும், செல்வம் பெருகும், தீமைகள் அழியும், தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு மகா கந்த sashti விரதம் 48 நாட்கள் எப்படி நீங்கள் கடைபிடித்தீங்களோ, நீங்கள் கடைபிடிக்கலைனா கூட இந்த தைப்பூச விரத நாள் 48 நாட்கள் கடைபிடித்தீங்கன்னா ரொம்பவும் நல்லது. முருக பக்தர்கள் எல்லோருமே 48 நாட்கள், 21 நாட்கள், 7 நாட்கள், ஒரு நாள் கூட நீங்கள் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யலாங்க. 2026ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழா பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. முருகப்பெருமானுடைய அருளால துன்பங்கள் அனைத்தும் நீங்கி 48 நாட்கள், 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க நினைக்கிறவங்க எந்த நாளில் விரதத்தை துவக்கலாம் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். நீங்கள் இதை குறித்து வச்சுக்கோங்க. தைப்பூச விரதம் துவங்கக்கூடிய நாள் 48 நாள் விரதம் இருக்க போறீங்கன்னா எப்பொழுது ஆரம்பிக்கலாம்னா டிசம்பர் 15ஆம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பிங்க. 21 நாள் விரதம் இருக்கிறவங்க ஜனவரி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிங்க. அதாவது 2026 ஜனவரி. 7 நாள் விரதம் இருக்கிறவங்க ஜனவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிங்க. இந்த 3 நாட்கள் நான் சொல்லிட்டேன். ஒரு நாள் விரதம் இருக்கிறத பற்றி வரப்போகிற பதிவுகளில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இந்த விரதத்தப்போ என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நீங்கள் 48 நாட்கள் இருந்தாலும் சரி, 21 நாட்கள் இருந்தாலும், 7 நாட்கள் இருந்தாலும் எப்பொழுது விரதத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்கிறேன். பகலில் ஒரு வேளை மட்டும் நீங்கள் சாப்பிட்டோ, அப்படி இல்லைன்னா ஒரு வேளை சாப்பிடாமலோ நீங்கள் விரதத்தை இருக்கலாம். முடியாதவங்க பால் பழம் சாப்பிடுங்க, சைவமாக சாப்பிடுங்க, சாத்வீக உணவுகளை மட்டும் சாப்பிடுங்க, அசைவம் சாப்பிடக்கூடாது விரதம் இருக்கக்கூடிய நாட்களில். விரதத்தில் அப்போ பகலில் தூங்கக்கூடாது. உடல்நிலை காரணமாக தூங்கணும்னா தாராளமாக நீங்கள் தூங்கலாம். அதே மாதிரி கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. அவருடைய பாடல்களை பாடலாம். பாடினாலும் சரி கேட்டாலும் சரி நல்ல பலன்கள் கிடைக்கும். முருகனுடைய சிந்தனையிலேயே இருந்து அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி பாடல்களை சொல்லி நீங்க வழிபாடு பண்ணலாம். ஓம் சரவணபவ இந்த நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அடுத்தது நீங்க காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் முருகப்பெருமானுக்கு உரிய ஷட்கோண கோலம் போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. 6 தீபம் ஏற்றினால் நல்லது. தினமும் ஏற்ற முடியல அப்படின்னு சொல்றவங்க செவ்வாய்க்கிழமைகள்ல sashti தினத்துல கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க விரதம் இருக்கின்ற நாட்கள்ல இந்த நாட்கள் வரும் பொழுது, இந்த திதிகள் வரும் பொழுது அப்பொழுதாவது நீங்க என்ன பண்ணணும், 6 நெய் தீபம் ஏற்றி ஷட்கோண கோலம் போட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். வேல் வைத்திருந்தால், முருகருடைய சிலை வைத்திருந்தால் தவறாமல் கட்டாயம் அபிஷேகம் பண்ணணும். இது அனைவரும் தவறாமல் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை, செம்பருத்தி பூக்கள், சிவப்பு நிற மலர்கள் சாற்றி, வாசனையான மலர்கள் சாற்றி வழிபாடு பண்ணுங்க. கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு பண்ணணும். விரதம் இருக்கிறவங்க தினம்தோறும் குளித்துவிட்டு கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு அங்கே தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். இந்த விரத நாட்கள்ல முக்கியமாக பார்த்தீங்கன்னா முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள் நீங்கள் விரதம் இருக்க வேண்டாம். எப்பொழுதும் போல நீங்கள் இருங்க. உடல்நிலை சரியில்லை அப்படின்னா விரதத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டாம். எப்பொழுதும் போல நீங்கள் உணவு அருந்தி விட்டு முருகனை வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஓம் சரவணபவ முருகா முருகா முருகான்னு நீங்கள் முருகனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த தைப்பூச திருவிழா ஒரு அற்புதமான ஒரு திருவிழா. அனைவருடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அனைவரும் இதை தவறாமல் கடைபிடித்து முருகப்பெருமானுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டும். வீட்டில் கந்த sashti கவசம், கந்தகுரு கவசம், கந்த புராணம் இது எல்லாமே நீங்கள் பாராயணம் பண்ணலாம். திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம், வேல்மாறல் பண்ணலாம். இது எல்லாமே நீங்கள் சொல்லும் பொழுது முருகன் உங்களுடைய வேண்டுதலை கூடிய சீக்கிரம் நிறைவேற்றுவார். வாழ்க வளமுடன். அனைவரும் கமெண்ட்ல ஓம் முருகா அப்படின்னு டைப் பண்ணுங்க. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
நம்முடைய தெய்வீக எண்ணங்களில் வேல்மாறல் வகுப்பு நான் எடுக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். இந்த வேல்மாறல் வகுப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு முருகனுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.